வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 களத்தேர்தல் யாருக்கு சாதகமாக அமைய போகுது அப்படின்றத பற்றி தான் பேச போகிறோம். இப்போ ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய தேர்தல் வியூவும் அதெல்லாம் பற்றி நம்ம யூடியூப் சேனலில் பேசியிருக்கோம். இதில் நம்ம என்ன புதுசாக சொல்ல போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இது வரைக்கும் யாருமே இந்த மாதிரி தகவல் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான தகவல், ரொம்ப சுவாரஸ்யமான தகவல் இந்த வீடியோவில் நம்ம ஷேர் பண்ண போகிறோம். ஸோ that இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நம்ம என்ன கருத்து சொல்ல வரோம் அப்படின்றது புரியும். அண்ட் ஒன்ஸ் அகேன், நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்க்குறீங்க. ஸோ that அவங்க கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோலாம் போடுறோம். ஸோ that நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் நீங்கள் கிளிக் பண்ணிவிடுங்க. ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ இந்த 2026 தேர்தல் இதை பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இருந்த களம் வேறு. ஐ மீன் 2025 வரைக்கும் இருந்த களம் வேறு. இப்போ 2026 தேர்தல் களம்ன்றது முற்றிலுமாக மாறுபட்டது அப்படின்னே சொல்லலாம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி ஒரு 4 முனை போட்டி ஏற்பட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மி தான். பட் இந்த வாட்டி ஒரு 4 முனை போட்டியை எதிர்நோக்கி தான் அந்த தேர்தல் இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஆஸ் யூஷுவலாக முதல்ல சொன்ன மாதிரி தான் ஏடிஎம்கே கூட்டணி, திமுக கூட்டணி, அது இல்லாமல் நாம் தமிழர், அப்புறமா புதுசாக கட்சி ஆரம்பிச்சிருக்கிற விஜய் அவர்கள், மொத்தமாக 4 பேர் இந்த கூட்டணி, 4 முனை போட்டியாக இந்த தேர்தல் நடக்க போகுது. ஸோ that இதில் இது வரைக்குமே நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவுக்கு தான் இது வந்து சாதகம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம். பட் ஆனால் இப்போ களம் முற்றிலும் மாறி இருக்குது. அதை எப்படி நான் சொல்கிறேன்றதை நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா, இப்போ ஏடிஎம்கேவோட கோர் ஓட்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த கொங்கு பெல்ட் ஓட்டுன்னு சொல்லுவாங்க. கொங்கு மண்டலத்தில் அதிமுகவோட பலம் ரொம்ப அதிகம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் முதல்ல வந்து சைதை துரைசாமி அவங்களாம் இருக்கும்போது சென்னையில் கூட கொஞ்சம் பலம் வாய்ந்த கட்சியாக இருந்தாங்க. பட் இப்போதைக்கு அதிமுகவோட கோர் ஓட்டு, கோர் பெல்ட் ஓட்டு எந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்துலேருந்து வர்ற ஓட்டு தான். ஸோ அந்த ஓட்டு வந்து அவங்களுக்கு மேக்சிமம் ஒரு வெற்றியை வாங்கி தர்ற மாதிரி இருக்கும். அதே போல் திமுகவை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, திமுகவுக்கு இண்டிவிஜுவலாக ஓட்டு எங்கே அதிகமாக விழுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை பெல்ட்டில் அப்படின்னே சொல்லலாம். இந்த சென்னையை சுற்றி இருக்கிற, சென்னை சரௌண்டிங்கில் இருக்கிற எல்லா தொகுதியிலுமே அவங்களுக்கான ஓட்டு இருந்தது. அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போது பாமக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வட மாநிலத்தோட ஓட்டு வந்து பாமக ஒரு பெரிய சக்தியாக இருக்குது அந்த ஏரியாவில். அவங்க ஆவரேஜாக ஒரு 5லேருந்து 5.5% ஓட்டை வந்து எல்லா தேர்தலையும் தொடர்ந்து வாங்கிட்டே வராங்க. அவங்க ஓட்டு வங்கி எப்பயும் சரிஞ்சதும் கிடையாது, திடீர்னு எதிர்பார்க்காத அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் கிடையாது. 4.5லேருந்து 5.5% ஓட்டு அவங்கள்ட்ட இருக்குது. சீமான் வந்து கடந்த தேர்தலில் ஒரு 7-8% வாங்கியிருந்தாலும் ஆவரேஜாக அவரும் ஒரு 5லேருந்து 7லேருந்து 8% வாக்கு வாங்கி வச்சிருக்காருன்னு வச்சுப்போம். இப்போ புதுசாக வர்ற விஜய் ப்ளஸ் வந்து திமுகவோட கோர் ஓட்டான எதை உடைப்பார் அப்படின்னு நான் சொல்கிறேன். இது வந்து இது வரைக்கும் இந்த காலத்தில் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க, நான் சொல்கிறேன். சென்னையில் இருக்கிற திமுகவோட கோர் ஓட்டு எல்லாத்தையுமே விஜய் ஓங்கி சுற்றி வச்சு உடைப்பாருங்க. இதில் மாற்றுக்கிறதே கிடையாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, விஜய் ரசிகர்களும் பொதுவாக பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்கள் வந்து திருமாவளவன் கட்சியில் அதிகமாக இருக்காங்க. ஸோ அதாவது இந்த சிறுபான்மைன்னு சொல்கிறோம் இல்லைங்களா, இப்போ வந்து திமுகவோட கோர் ஓட்டு இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினரோட ஓட்டு, அதாவது முஸ்லீம் ஓட்டு ப்ளஸ் கிறிஸ்டின் ஓட்டு, அது இல்லாமல் திருமாவளவன் அந்த கூட்டணியில் பயணிக்கிறதுனால தலித் மக்களோட ஓட்டு. இது நம்ம ஆரம்பத்துலேருந்து சொல்லி வரோம். இந்த 3 ஓட்டையுமே விஜய் அவர்கள் கணிசமாக அவர் பக்கம் இழுப்பார் அப்படின்றதுல மாற்றுக்கிறது இல்லை. இப்போ நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள், திமுகவோட கோர் ஓட்டு விஜயால் உடைக்கப்படும் போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் கண்டிப்பாக அந்த ஓட்டு தான் உடைக்க போகிறார், அதில் மாற்று கருத்தே கிடையாது. நாம் தமிழரில் கொஞ்சம் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா திருமாவளவன் கட்சியிலேருந்து கொஞ்சம் ஓட்டு, அதோட மைனாரிட்டின்னு சொல்கிற, அதாவது சிறுபான்மையர் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, முஸ்லீமோட ஓட்டையும் ப்ளஸ் வந்து கிறிஸ்டினோட ஓட்டு, இதில் வந்து விஜய் வந்து இந்த ஓட்டில் தான் கையை வைக்க போகிறார். இதில் வந்து மாற்று கருத்தே இல்லை அப்படின்னு சொல்லலாம். உதாரணத்துக்கு நான் ஏன் இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாம் தமிழர்லேருந்து கூட கொஞ்சம் ஓட்டு வந்து விஜய் பக்கம் சரியாக வாய்ப்பு உண்டு, அதில் நம்ம மாற்று கருத்து இல்லை. பட் ஏடிஎம்கேலேருந்து எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு அவர் எடுத்துகிட்டு போவார், டிஎம்கேலேருந்து எத்தனை பர்சன்டேஜ் ஓட்டு வந்து விஜய் கன்வெர்ட் ஆகும், ப்ளஸ் மற்ற கட்சியிலேருந்து இருக்கிற ஓட்டுலாம் வந்து அவங்களுக்கு போகுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி வேறு ஒன்று வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, கூட்டணி கட்சிகள், கம்யூனிஸ்ட் கட்சிகள்லாம் வந்து அவங்களுக்கான தொகுதிகளை அதிகப்படுத்தி கேட்குறாங்க. இது திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடி. ஏன் திமுகவுக்கு இப்போ இந்த நெருக்கடி வருதுன்றதுக்கான காரணத்தையும் நான் சொல்கிறேன். இப்போ உதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா, திமுக வந்து போன தேர்தலில் ஒரு 34% ஓட்டு வாங்கி ஜெயிச்சிருந்தாங்கன்னு வச்சுப்போம். இப்போ இந்த தேர்தலில் அவங்களுக்கு அதே 34லேருந்து 38% ஓட்டு தேவைப்படும். ஆனால் இப்போது காங்கிரஸுக்கு கொடுத்த மாதிரி ஒரு 25+ சீட்டு போன தேர்தலில் கொடுத்த மாதிரி இந்த வாட்டி கொடுக்க முடியாது திமுகவில். சப்போஸ் கொடுத்தாங்கன்னா அவங்களுக்கு அது பலவீனமாக தான் பார்க்கப்படும். ஏன்னா காங்கிரஸை பொறுத்த அளவுக்கு தமிழ்நாட்டில் ஒரு முன்னாடி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தாங்க. பட் இப்போதைக்கு காங்கிரஸ் எங்கே இருக்குது அப்படின்ற கேள்வி தான் வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. ஸோ காங்கிரஸுக்கு 25+ன்னு போகும்போது இதர கட்சிகளான கம்யூனிஸ்ட், 2 கம்யூனிஸ்ட்டும் அவங்க கூட தான் இருக்காங்க. ப்ளஸ் வந்து திருமாவளவன் அவர்கள் அவரும் இந்த தாடி தன்னோட இதை விட்டு கொடுக்க மாட்டார் நான் நினைக்கிறேன். அவரும் ப்ளஸ் சம் எக்ஸ்ட்ரா தொகுதி கேட்கும்போது, விடுதலை சிறுத்தைகளும் எக்ஸ்ட்ரா தொகுதிகள் கேட்கும்போது, 2 கம்யூனிஸ்ட்டு விடுதலை சிறுத்தைகள் இவங்க எக்ஸ்ட்ரா கேட்கும்போது, இப்போ வைகோ அவங்களாம் வந்து +1 +1 ஆட் பண்ணாலுமே கிட்டத்தட்ட திமுகவுக்கு ரொம்ப நெருக்கடியாகும். அதோடு இல்லாமல் காங்கிரஸுக்காக அவங்க ஒதுக்குற 25+ சீட்டு இது வந்து இப்போ வந்து பொதுவாக சொல்லுவாங்க, காங்கிரஸும் திமுகவும் மாற்றி மாற்றி சொல்லிக்குவோம், அப்பப்போ இது நடக்கிறது தான் செல்ல சண்டைன்ற மாதிரியே. எங்களால் தான் திமுக ஜெயிச்சுது அப்படின்னு காங்கிரஸும், இல்லை எங்களால் தான் காங்கிரஸ் ஜெயிச்சுது அப்படின்னு திமுகவும் மாறி மாறி சொல்லிக்கிறத நம்ம பார்த்துருக்கோம். பட் எதுவாக இருந்தாலுமே இப்போ திமுகவுக்கு ரொம்ப நெருக்கடி அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஏன்னு பார்த்தீங்கன்னா, பாமக ஓட்டை வந்து ரொம்ப கணிசமாக வந்து யாருமே எடுத்துகிட்டு போயிட முடியாது அந்த அளவுக்கு அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அவங்க எப்பயுமே அதே தான், 4.5லேருந்து 5.5% ஓட்டு அவங்களுக்கு இருக்குது. புதுசாக அதிகப்படியாக வந்து சேர போகிறதும் இல்லை, அது இருக்கிற ஓட்டு மேக்சிமம் வெளில போகிறதுக்கான வாய்ப்பும் கிடையாது. ஸோ பாமக ஓட்டை வேறு எந்த வேறு எந்த ஒரு கட்சியும் இல்லை வேறு எந்த புதுசாக வர்றவங்களும் பெரிய அளவில் ஈர்த்துற முடியும் அப்படின்னு நான் பார்க்கல. அதே போல் நாம் தமிழர் ஓட்டை ஓரளவுக்கு விஜய் பிரிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ அது மட்டும் இல்லாமல் pjp யார் யார் ஓட்டை அறுவடை செய்வாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பாமகவிலேருந்து ஒரு கணிசமான ஓட்டு pjpக்கு போகுது அப்படின்னு சொல்லலாம். அதில் மாற்று கருத்து இல்லை அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா பெரும்பாலும் இப்போ பாமகவிலேருந்து கருத்து வேறுபட்டு வெளில போகிறவங்க pjp பக்கம் தான் போகிறாங்க. ஸோ அதனால் பாமக ஓட்டை பிரிக்கிற சக்தின்னு பார்த்தீங்கன்னா pjp மட்டும்தான் இருக்குது. ஸோ இது ஓவரால் ஒன்று. அதே போல் என்னென்னா, இப்போ திமுகவுக்கு இந்த முருகர் மாநாட்டை நடத்த வேண்டிய அவசியம்னா, இப்போ 24ஆம் தேதி, இப்போ 22 ஜூன் 22 அவங்க ஆகஸ்ட் 24 வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரிலாம் பண்ண வேண்டிய காரணமே இதுதான். இப்போ விஜய் வந்து இவங்க ஓட்டை ஓங்கி அடித்து உடைக்க போகிறதுனால திமுகவுக்கு இந்த தேர்தல் ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். இப்போ ஏடிஎம்கே ஜெயிக்கிறதுக்கான பிளான் ரொம்ப ஈஸியாக இருக்குது. இப்போ அவங்க பாமகவையும் தேமுதிகவையும் கூட வச்சுக்கிட்டாலே போதும். அடிஷ்னலாக அவங்க pjp வந்தாலும் சரி வரலாம் சரி, ஆனால் அவங்க அடிஷ்னலாக அந்த கூட்டணியில் இருக்காங்க. ஸோ that pjp, ADMK, PMK, தேமுதிக இந்த கூட்டணியை போய் ஏற்கனவே தோற்றுருக்காங்க அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். பட் ஆனால் இதில் ஒரே ஒரு தவறு தான் அவங்க பண்ணிட்டாங்க. போன லாஸ்ட் டைமில் வந்து பாமகவை வெளியில் வந்துருச்சு. ஆக்சுவலாக அவங்க பண்ண தவறுன்னு சொல்ல முடியாது. பாமக வெளியே வந்தனால தான் திமுக ஆட்சி அமைச்சுன்னே சொல்லலாம். சப்போஸ் இந்த பாமகவோட 4.5% வாக்கும் ப்ளஸ் ஒரு 5% வச்சுப்போம், ஏடிஎம்கே கூட சேரும்போது இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஒரு 6, 7% கூட பாமகவோட ஓட்டு அதிகமாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அந்த டைமில் அவங்க சேர்ந்தாங்கன்னா கிட்டத்தட்ட எடப்பாடி அவர்கள் தான் ஆட்சி அமைச்சிருப்பார் அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த கூட்டணி இந்த மாதிரி அமைஞ்சதுனாக்கா தேமுதிக, பாமக, ஏடிஎம்கே, pjp இந்த கூட்டணி மறுபடியும் செட் பண்ணாங்க அப்படின்னா கண்டிப்பாக மேஜராக வந்து ஏடிஎம்கே ஆட்சி அமைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட ஓட்டை கோர் ஓட்டை உடைக்கிறதுக்கு விஜய் வந்திருக்காரு. நாம் தமிழர் வழக்கம் போல் அது ரோலை ப்ளே பண்ணுவாங்க. அவங்க ஒரு 5-6% ஓட்டை பிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஸோ ஏடிஎம்கே ஒரு பலமான கூட்டணியாக பார்க்கப்படுது. ஏடிஎம்கேவுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். இப்போது இது வரைக்கும் களம் வேறு மாதிரி இருந்துச்சு, இப்போ ஏன் வேறு மாதிரி இருக்குன்னு நான் சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ விஜய் யார் ஓட் பேங்கை உடைக்க போகிறாரு அப்படின்னு தான். ஏடிஎம்கேவோட ஓட்டை பெருசாக உடைக்க முடியுமான்னு பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம். அந்த அளவுக்கு வெளில வரப்போகிறது கிடையாது. ஆனால் இவர் உடைக்க போகிற ஓட்டுன்னு பார்த்தீங்கன்னா டிஎம்கேவோட கோர் ஓட்டு, அதாவது தலித்திய மக்கள் ஓட்டும் ப்ளஸ் வந்து சிறுபான்மையர்கள் ஓட்டும் தான் விஜய் கண்டிப்பாக பிரிப்பார். அதில் மாற்று கருத்தே கிடையாது. இப்போ ஏடிஎம்கே ஓட்டும் அவருக்கு ஒரு கணிசமான ஓட்டு போகலனாலும் ஒரு சில ஓட்டு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எல்லா கட்சியிலேருந்தும் ஒரு சில ஓட்டு போகிறதுக்காது. ஆனால் அதிகப்படியாக பாதிக்கப்பட போகிறது திமுக தான். ஸோ அதனால தான் திமுகவுக்கு இந்த தேர்தல் ரொம்ப கடினமாக இருக்கும். ஏடிஎம்கே நம்ம சொல்கிற மாதிரி ஒரு வியூகம் அமைச்சு இந்த தேர்தலை அப்ரோச் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு ரொம்ப எளிதான வெற்றி வாய்ப்புன்னே நம்ம சொல்லலாம். இப்போது இந்த மாதிரி கருத்துக்கள்லாம் வந்து நம்ம போயிட்டு அலனைஸ் பண்ணியும் எப்படி சொல்கிறது, 4 பேர்கிட்ட கேட்டோம் அந்த மாதிரிலாம் சொல்கிறது கிடையாது. அடிஷ்னலாக ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். நண்பர் ஒருத்தவர் வந்து நம்மளுக்கு யூடியூப் சேனல் பார்த்துட்டு கால் பண்ணியிருந்தார். நீங்கள் பேசுகிறது நல்லா இருக்குது, பட்டு நடுவில் சிறு திக்கு முக்கு அந்த மாதிரிலாம் இருக்குது, அதோடு இல்லாமல் கிளாரிட்டி இல்லை, ப்ளஸ் வந்து பேக்ரவுண்ட் நாய்ஸ் அதிகமாக இருக்குது, இந்த மாதிரிலாம் சம் சஜஷன் சொல்லியிருந்தாப்புல. நண்பருக்கு ரொம்ப நன்றி, நம்ம மேலே அக்கறையாக சொல்லியிருந்தாங்க. மற்றபடி உங்கள் கருத்து ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஆக்சுவலாக நம்மள்ட்ட இருக்கிறது இப்போதைக்கு நம்ம ஒன்றும் ஒரு சிறந்த பேச்சாளரோ இல்லை வந்து 4-5 இடத்துல சொற்பொழிவு நடத்தினவங்களோ கிடையாது. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, நம்மளுக்கு ஒரு சில கருத்துக்கள் தெரியுது, அதை பொதுப்படையாக வெளியில் எடுத்து வைக்கிறோம், அவ்வளோதான். அந்த கருத்துக்கள் வந்து புதுமையாக இருக்கான்னு மட்டும் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு தான் நான் சொல்கிறோம். ஏன்னா இப்போது அவர் அடிஷ்னலாக சொல்லும்போது சொன்னார், இன்னும் பாண்டிய அளவுக்கு சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கு, சாட்டை துரைமுருகன், சவுக்கு சங்கர் அவங்களுக்கு தெளிவாக அவங்க கருத்து வரல, கொஞ்சம் திக்குமுக்காடி வருது அப்படின்ற மாதிரி சொல்லுவார். ஏங்க, அவங்களாம் வந்து ஸ்டுடியோ வச்சுருக்காங்க, கட் காப்பி பேஸ்ட் வச்சுருக்காங்க, யாரும் தொடர்ந்து பேசுறது கிடையாது. நம்ம வீடியோ ஆரம்பித்தோன்னா கிட்டத்தட்ட ஒரு 8-10 நிமிஷம் தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கும். அவங்களுக்கு அப்படி கிடையாது. அவங்களுக்கு பேக்ரவுண்டில் எடிட்டர் இருக்காங்க, ஒரு நல்ல ஸ்டுடியோ இருக்குது, ஸ்டுடியோவில் உட்காந்து நல்லா பேசி பேசி பழகிட்டு அதுக்கப்புறமா பேசுவாங்க, அவங்க ட்ரெயினப் எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்குல்ல. நம்ம அந்த மாதிரி கிடையாது. நம்ம கையில் இருக்கிற ஒரு சின்ன ஒரே ஒரு ஃபோன் மட்டும்தான். அந்த ஃபோனில் காலையில் எங்கே இடம் கிடைக்குதோ அந்த இடத்துல உட்காந்து ஒரு வீடியோ போடுறோம். ஈவினிங்கில் டைம் கிடைக்கும் போது ஒரு வீடியோ போடுறோம். சம்டைம் ஒரு சில டைமில் ஒரே வீடியோ தான் போடுறோம். ஸோ அதை நீங்கள் புரிஞ்சிக்கணும். புரிஞ்சிக்கணுன்னாக்கா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளுக்கு வந்து ஒரு கட் காப்பி பேஸ்ட் பண்ணி நம்ம எந்த வீடியோவும் போடலை. அதே போல் பார்த்திங்கன்னா தொடர்ந்து ஒரு 8 நிமிஷம் திக்காமல் பேசுகிற அளவுக்கு நம்ம முன்னாடி ஒரு சொற்பொழிவாளரோ இல்லை ஒரு பேச்சாளரோ கிடையாது. நம்மளுக்கு தெரிஞ்ச நம்மளுக்கு புரிஞ்ச அரசியலை பற்றி பொதுப்படையாக வெளியில் எடுத்து வைக்கிறோம். ஸோ நம்ம பேசின கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய பேர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நீங்கள் பார்க்குறீங்க. ஸோ that நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you all. நன்றி.